ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் ஈவினிங் வந்து ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு மழை காலத்தில் குளிருக்கு சிம்பிளாக பொரி வச்சு ஒரு மொறு மொறுன்னு ஆரோக்கியமான ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாங்க. பாருங்கள், கடாய் வச்சு நம்ம தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாங்க. நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கிறேங்க. பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் காஞ்சதும் நாம் இது கூட மோர் மிளகா சேர்த்துக்கலாங்க. நான் குட்டி குட்டியாக மோர் மிளகா வீட்டிலே போட்டு வச்சுக்கிறேங்க. மோர் மிளகாய் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வறுத்துக்கலாங்க. வறுத்துட்டு ஒரு பூண்டு வந்து தட்டி வச்சுக்கிறேங்க. அதையும் போட்டு நம்ம வறுத்துக்கலாங்க. ஒரு அரை கப்பு வந்து நடக்கலை பருப்பு வச்சுக்கிறேங்க பச்சையாக, அதையும் கூட போட்டு வறுத்துக்கலாங்க நம்ம. பாருங்கள், நம்மளுக்கு நடக்கலை பருப்பு நல்லா வெடித்து வறுவிட்டு வந்துருச்சுங்க. இப்போ ஒரு அரை கப்பு வந்து பொட்டுக்கடலை சேர்த்திக்கலாங்க வறுகடலை, அதையும் நம்ம வறுத்துக்கலாங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. நம்ம பொரி எப்போவுமே தேங்காய் எண்ணெயில் வறுத்தோம்னா தனி சுவையும் மணமாக இருக்குங்க. இப்போ இது கூட நம்ம ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாங்க. முதல்லையே போட்டால் கருகி போயிருங்க, அதனால் இந்த ஸ்டேஜில் தான் நம்ம மஞ்சள் தூள் சேர்த்தணுங்க. இப்போ நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கிறேங்க. பொரி வந்து உப்பு எப்படி இருக்குதோ அதை பார்த்து நீங்கள் சேர்த்திக்கங்க. என்னோடய பொரி வந்து உப்பு கம்மியாக இருக்கிறனால நான் கொஞ்சமாக இந்த பருப்புக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கிறேங்க. கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்திக்கிறேங்க. நம்ம இது கூடவே பெருங்காயத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. இப்போ நான் வந்து பொரியை இந்த படியில் அரை லிட்டர் படியில் ரெண்டு படி சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாங்க நல்லா. நம்ம ஸ்கூல் விட்டது வந்து குழந்தைகளுக்கு டக்குன்னு ஸ்நாக்ஸ் இல்லைன்னா இதை வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாங்க. நம்ம கடலை எல்லாம் போட்டு கொடுக்கறனால நல்லா ஒரு ஆரோக்கியமான ஸ்நாக்ஸாக இருக்குங்க. எல்லா இடத்துலையும் அந்த மசாலா கலந்து வர்ற மாதிரி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பொரி நல்லா சூடாகிற வரைக்கும் கறியிராமல் சிம்மில் வச்சுட்டு பொரியை சூடாகிற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு ரெண்டே நிமிஷத்தில் மொறு மொறுன்னு ஸ்நாக்ஸ் ரெடிங்க. நீங்களும் உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.